Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல primal படத்தோட review தான் பார்க்க போறோம். ஜாஷ் ரீடு டைரக்ஷன்ல ஒரு ஹாரர் த்ரில்லரா 2010 இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல இப்போ அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 20 minutes இருக்கு. அண்ட் IMDbல 4.9 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்திலேயே 12,000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத காட்டுறாங்க. அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்கள், நம்மளோட முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாறை ஓவியங்கள்னு சொல்லக்கூடிய ஓவியங்களை தீட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்படி ஒருவர் ஒரு ஓவியத்தை தீட்டிக்கிட்டு இருக்கும்போது என்னன்னே தெரியாத ஒரு மர்ம உருவம் இவரை தாக்கி கொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கட் பண்ண அடுத்த சீன்ல இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறாங்க. 6 பேர் சேர்ந்த ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால இருக்கிற ஒரு காட்டுல பாறை ஓவியங்களை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்காக வந்திருப்பாங்க. இவங்க இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பிரச்சனை ரிப்பீட் ஆக ஆரம்பிக்குது. இவங்கள ஒருத்தருக்கு ஒரு விதமா இன்ஃபெக்ட் ஆகி வெறி பிடிச்ச மாதிரி மாறிடுறாங்க. இதுல இருந்து தப்பிக்க இவங்க என்னெல்லாம் பண்றாங்க, அந்த காட்டை விட்டு எல்லாரும் உயிரோட தப்பிச்சாங்களே இல்லையா, ஸோ கடைசியில் என்னதான் ஆச்சு அப்படிங்கிற படம் தான். இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பத்தி பார்க்கலாம். ஸ்டோரி வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஓகேவான ஸ்டோரி தான். அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரீன் பிளே ரொம்ப ஆவரேஜாக தான் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் 30 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆக போகுது மிஸ்டரியாவே காமிச்சிருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. பட் போக போக போரிங்காகவும் கொஞ்சம் லேகாகவும் தான் இருந்தது மாதிரி ஃபீல் ஆனிச்சு. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஓகேவான பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஹீரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப நெகட்டிவா இருந்தது இவங்க அந்த இடத்தோட மிஸ்ட்ரியை பத்தி டீட்டெயிலிங்காக சொல்லாததுதான். கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு எதை ஏனோ தானோ காமிக்கணும்னு காமிச்சிருப்பாங்க. படத்தோட சினிமாட்டோகிராஃபி அண்ட் மியூசிக்கும் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. விஷுவலாக பார்க்கும்போதும் நல்லா தான் இருந்தது. ஸோ ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான் அது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த படத்தில் அடல்ட் சீன்ஸும் இருக்கிறதுனால ஃபேமிலியோட பார்க்கறதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றின உங்களோட தாட்ஸ் கீழே Comments ல சொல்லுங்கள். Thank you so much.